கேசார்ஜவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நரசிம்ம குருவரிய பதாப்ஜபங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுத்தன் குணாப்ஜம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஸ்ரீசைலேச்சாரி பிரணதோஸ்மி நித்யம். கருவிருத்த குழைநீத்தகன் காமக்கடும் பகுவிழிந்து ஒருவிருத்தம் புட்டுழிதிருவீர் உயிரின் பிறர்களுக்கு ஒருவிருத்தம் நுகராமல் குறையிரைத்தா திருவிருத்த தோடலிகத்திரீர் திருநாட்டகத்தே. திருவிருத்தம் முடிச்சுருக்கார். 98வது பாசுரம் என்ன சொல்றார் அப்படின்னா, கெடுமிடராயவெல்லாம் கேசவாவென்னா நாளும் குடலினை செய்யும் கூத்தின் தமிழர்களும் குருகில்லார் குடுமிட அரவில் பள்ளி விரும்பினான் சகுந்தலத்தும் தடமுடவையில் அனந்தபநகர் புகுதுமின்னே புகுதுமின்றே சொல்றார். இடராயவெல்லாம் கெடும் கேசவாயன் கேசவாக கிளேசநாசனாகா அப்படின்னு கேசவன் கேசவாத்வரசம்மாரம் பகவத்கீதை பேர். கண்ணனுக்கே கேசவன் என்று பேர். அவனுக்கு ரெண்டு பிரதானமான குணம். ஒன்னும் சௌரபியம், மத்தொன்னும் மேன்மை. ஆன பரத்வம். சௌரபியம் நேர்மை, பரத்வம் மேன்மை. மேன்மை ஒருவேளை எல்லை இருந்தாலும் இருக்கலாம், ஆனா சௌரபியத்துக்கு தேவையே இல்லை. ஆகையினால் அங்கே இருக்கிற வேணும் இங்கே வந்து சௌரபியத்தை அனுபவிக்கலாம். லீலாவி விபூதியிலே சௌரபியம், நித்திய விபூதியிலே பரத்வம். அந்த விஷயத்தை சொல்றார் இந்த பாசுரத்துல. துஞ்சாமுனிவரும் எல்லாரவரும் தொடர நின்னும் எஞ்சா பெரும் இடநிகடிவான் இமையோர் தமக்கும் தஞ்சார்விலாத தனிப்பெரு மூர்த்தி தன் மாயம் செம்பே நெஞ்சால் நினைப்பரிதால் வெண்ணையூள் என்னும் ஈனச் சொல்லே. வெண்ணையூள் என்னும் ஈனச் சொல்லேன்னா நவநீத்த சோர் விற்த்தாந்தம், வெண்ணை திருடன விற்த்தாந்தம். இது சௌலபியம், கண்ணுடைய சௌலபியம். இதை பார்க்கறதுக்கு அங்கிருந்து மேலிருந்து அடங்கிறான் நித்திய சூரியர்கள் எல்லாம். ஏன்னா இதுக்கென்னம் மிகீனமான விற்த்தாந்தம் அப்படின்னு என்ன? கண்ணன் எவ்வளவு சௌலபியம் அப்படின்னா பராத்பர வஸ்துவானவன், அவாப்த சமஸ்தகானவன், ஸ்ரீமன் நாராயணனானவன், சர்வஸ்மாத் பிரதானவன். ஒரு பெண் பிள்ளை கையில கட்டுண்டு அழுது ஆப்புண்டானே சௌலபியம். அதை பத்தி சொல்றார். மிச்சமெல்லாம் வெண்ணையூள் என்னும் ஈனச் சொல்லே சௌலபியம், மிச்சமெல்லாம் பரத்தம். என்ன சொல்றார்? துஞ்சா முனிவரம் கண்ணுறங்காத இல்லாத ரிஷிகளும் அல்லாதவரும் வேதங்கள் முதலிய மத்தையோரும் தேவர்கள் முதலிய மத்தையோரும் தொடா நின்ற பின்பற்றி வெளிவிட நிற்பவனாய் எஞ்சா பிரிவு இடர்களிவான் அடியார்களுடைய குறைவற்ற பிறப்பு துன்பங்களை போக்கி அருள்பவனும் சுத்தி சிக்ஷணம் சித்தரட்சணம் தர்ம சம்ஸ்தாபனம் பண்ணுபவனும் தன்சார் விலாதா தன்னோடு இணைத்து செல்லலாம் படி ஓர் ஓமை பெறாதா நிசமாபேதத்தையும் தேவமூபனிஷதி சரஸ்வதி அப்படின்னு ஒத்தாரமிக்கார இலையாய மாமகனும் தேவர்களுக்கு நாயகனும் முனிவர்களுக்கு குஞ்சாமர்களுக்கு இல்லாதவர்களும் தொடர் நின்றவனும் தனிப்பெருமூர்த்தி ஒப்பற்ற சிறந்த ஸ்வரூபத்தை உடையவனுமான எம்பெருமானது இதெல்லாம் பரத்துவம். வெண்ணையோடு என்னும் மீனச்சல் வெண்ணெய் உணவாய்த்தென்று சொல்லப்படுகிற இழி சொல்லுக்கு இடமான மாயம் ஆச்சரியம் இமையோர்த்தவர்க்கும் மேல் உலகத்தார்க்கும் செவ்வனே நெஞ்சால் நினைப்பு அரிது நன்றாய் மனத்தால் நினைப்பதற்கும் அருமையானதாம். இப்படி ஒரு பெருமாள் இருப்பாரா? சர்வேஸ்வரனுடைய பரத்வாத்திலும் சௌரபியத்திலும் உண்டான போக்கியதை எவர்க்கும் அளவிட்டு நினைப்பதற்கு முடியாது என்று அருளிச் செய்கிறார். வெண்ணையோடு என்னும் மீறச் சொல்லே என்றதனால் சௌரபிய குணமும் மற்றவற்றால் பரத்துவ குணமும் குறிக்கப்பட்டவனா என்றார். பரத்வத்தை ஒருவாறு எல்லை கண்டாலும் காணலாம், சௌரபியம் யாருக்கும் எல்லை காண்பதரிது என்பது தோன்றா நெஞ்சால் நினைப்பரிதால் வெண்ணையோடென்னும் ஈரச் சொல்லே என்று நவநீத சௌரிய விற்த்தாந்தத்தையும் பிரதான விசேஷமாக தலைக்கட்டப்பட்டது என்றார். வெண்ணையோடென்னும் மீறச்சல் நெஞ்சால் நினைப்பரிதால் என்பிடத்தில் நம்பிள்ளை ஈடு காண்பின் சர்வேஸ்வரனாய் பிரம்மார்களுக்கும் கூட ஆஷ்டயனாய் அவாப்த சமஸ்த காமனாய் இருக்கிறவன் ஆஷ்டித ஸ்பர்ஷமுள்ள திரவியமே தனக்கு தாரகமாய் அதுதான் நேருகொடு நேர் கிட்டப்பெறாதே இப்படி களவு கண்டாகிலும் புஜிக்க வேண்டி அதுதான் தலைக்கட்டப் பெறாதே வாயது கையதாக அகப்பட்டு கட்டுண்டு அடியுண்டு பிரதிக்கிரியை அற்று உடம்பு வெளுத்து பேகணித்து நின்ற நிலை இதற்கு இதுவோ பெருமாளையை பிடிச்சு அடிக்கிறவானே இருக்காரே, அது பேர் விட்ட பெருமாள் சந்தோஷப்படுறார். இமையோர்த்தமக்கும் செவ்வே நெஞ்சால் நினைப்பரிதால் என்றதனால் எப்போதும் அவனுடன் ஒக்க இருப்பவரும் வரம்பிலா ஞானுடையவரும் நிரந்தர பகவத் அனுபவ சீதருமான நித்தியசூர்களுக்கே இக்குணம் வரையறுத்து நினைக்கும்படியாமை பூரண முகத்தால் மற்றையோருக்கு எட்டாத தன்மையை கைமூதிக நியாய சித்தமாக காட்டுகிறார். துஞ்சாமுனிவரும் அல்லாதவரும் எஞ்சா பிறவி இரண்டர்தான் தொடர நின்ற தன்சார்விலாதா தனிப்பெரும் மூர்த்திகள் மூர்த்தி தன் என்றிங்கனே அன்வயக்கிரமமாக்கி உரைக்கவுமாம். துஞ்சாமுனிவரும் அப்படின்னு என்ன? ஆத்ம விஷயத்திலும் ஈஸ்வர விஷயத்திலும் உணர்ச்சி நீங்காத சனகாதி யோகிகளும், சனக சனந்தன சனத்சுஜாத்தாய் 4 பேர் பிரம்மானசபுத்திரர்கள், அப்பேற்பட்ட யோகிகளும் அல்லாதவரும் அவர்கள் போன்றி பிரம்ம பாவனையோடு கர்ம பாவனையும் உடைய பிரம்மா முதலிய தேவர்களும் எஞ்சா பிறவி இழகு கடிவான் தம் தம் மாளாத பிறப்பு துன்பத்தை ஒழிக்கும் பொருட்டு தொடரா வழிபடும்படி நின்றா தலைவனாய் நின்றவனும் தஞ்சார்விலாதா எல்லாருக்கும் தான் சார்பாக காரணமாக சரண்யனாக இருப்பது போல தான் ஒரு சார்பை தேடுவதில்லாதவனுமாய் முழுவத கடவுள் முழு முதல் கடவுள் என்று பொருளையும் சிறிது வேறுபட உரைத்துக் கொள்ளலாம். இப்பாட்டை கழுவித்துறையில் வழியிலே நாயக்கனுடைய அருமையை நோக்கி கவலைப்படுகிற நாயகிக்கு தோழி கூறலாக கொள்ளலாம். நாயகரது பெருமேன்மையையும் பாராட்டி நல்லவன் தோழி நாகடவிகரம் பெற செல்வது பெரிய திருமா நடுவர் நாம் செய்வதன் அச்சருதல்வழி என்றாற் போலே அத்தனை பெருமேன்மை வாய்ந்தவன் எளியனான என்னை கைப்பற்றிக் கொண்டுள்ளவனா என்று மிக கவலைப்பட்ட தலைமகளை நோக்கி தோழி, அங்கனம் பெருமை படைத்தவனாய் உள்ளவனுக்கு அன்பரதிரத்தில் எளியனாய் என சுலபனாய் ஆந்தைமை தன்மையும் ஒன்று இயல்பில் உள்ளதாதலால் அவன் உன்னை உரிமையாக்கிக் கொள்ளார் ஒழிவான் கொள்ளாதொழியான் என்று கூறி ஆத்துவிக்கிறபடியைப் போலும் வெண்ணையோடு என்னும் மீறச்சொல் என்றது தோழி தான் பத்தாசாக சொன்ன சௌரபிய குணத்திற்கு ஒரு திருஷ்டாந்தம் எடுத்து காட்டியபடி துஞ்சாமனிவரும் கல்லாரவரும் தொடர்ந்தென்ன எஞ்சா பிரிவு இடர்களிவான் தஞ்சார் விலாதா தனிப்பெருமூர்த்தி என்றவளவும் தலைவி தன்னுடைய அச்சத்திற்காக அனுசந்தித்த பரத்வ குணத்தை தோழி அனுவாதம் செய்தபடி என்றார். வெண்ணையோடு என்னும் மீறச் சொல்லே என்றது சௌரபிய குணம். ஊன் அப்படின்னா இது முதலில் தெரிந்த தொழில் பெயர் அன்று, உண்ணப்படும் பொருள் ஊன் ஊன் என்கிற அர்த்தத்தில் செய்யப்பட்டு பொருள் விகுதி புணர்ந்து கெட்ட பெயர் சொல் என்றார். ஈனம் என்னும் வடச்சொல் ஈனம் என தெரிந்தது. இதற்கு வியாக்கியானம். இதுக்கு பொருந்திய சாமம் திருவாய்மொழி எதிராமடின்னா கெடுவிடராஜவெல்லாம் கேசவன் பெயர் துக்கமெல்லாம் போம். சரி, இடராஜவெல்லாம் கெடும் கேசவஹ கிளேசநாசனமா. கெடுவிடராஜவெல்லாம் கேசவாயன் நாளும் கொடுவினை செய்யும் கூத்தின் தமிழர்களும் குறுகின்றார். விடுவிடை அரவில் பள்ளி விரும்பினான் பலத்தும் நடமுடவையல் அனந்தபரநகர் புகுதுமின்றே போய் சேவிங்கோ துக்கமெல்லாம் போயிடும். இரண்டாம் பாசுரத்திலே ஒன்று மூறாயிரமாம் உள்ளுவார் கும்பரூரே. ஒரு சஹஸ்ரநாமத்துக்கு சமானம் ஒவ்வொரு பேரும் இந்த பெருமானுக்கு. ஒன்றும் ஓராயிரமாம் உள்ளுவார்க்கு உம்பரூரே. தீரும் நோய் வினைகளெல்லாம் முந்த நீர் பேசுமினே. ஒரு பேர் பேசினாலே நோய் வினைகள் எல்லாம் ஓடிப்போம் சும்மனாலே கைவிட்டோடி. புண்ணியம் செய்தவார் பூசனை செய்கின்றாரே. அவர் பூஜை பண்றவார்கள எந்த புண்ணியம் செய்தார்களும் தெரிந்தார். எண்ணமின் எந்த நாமம் இப்பிறப்பிருக்கும் அப்பால். நாமோச்சாரணத்தாலே எஸ் எஸ் மரணமாத்திரேனா நாமோ ஜன்மசம்சார பந்தனாத் விமுச்சதே நம தஸ்மை விஷ்ணுவே பிரபு விஷ்ணு. ஜன்மசம்சார பந்தமே விட்டு கடலும் என்றார். எண்ணமின் எந்த நாமும் இப்பிறப்பிருக்கும் அப்பால்.
அடுத்து துன்பம் துடைத்த கோவிந்தனாரே, துக்கத்தை போக்கின் கோவிந்தனாரவே. சிருஷ்டி நாகசேனம் அந்த எம்பெருமானுக்கு சீக்க பெற்றால் கடுவென கடையலாமே. கோவில்ல பெருகித்துன்னா பாவங்கள் எல்லாம் போகும். அந்த மகாராஜா செய்கிறதுக்கு வந்த கையில் தொடர்ந்து ஃபர்ஸ்ட் ஒரு தரம் பெருக்கிவிட்டங்கே விளக்கி ஒன்று திருமணம் செய்துட்டு போறான். திருவனந்தபுரத்துல ஒரு ஸ்பெஷாலிட்டி. அப்புறம் நடவினோனவர்கள் நீர் நாமக்கிரியை சொன்னோம், போய் நடங்கோ பெருமாளை செய்வீங்கோ. ஒன்பதாம் வார்த்தை வாமனடிக்கேத்தான் மாயந்தரும் வினைகள் தாமே. அந்த வாமனடிக்கிற பூ புஷ்பமேத்தினால் மயில்களெல்லாம் மாய்ந்து போம். ஆகையினால் பூஜை பண்ணுங்கோள். 10ஆம் பாசுரம். 11ஆம் பாசுரம் அனைவர் போய் அமரர்கள் வேய்வர் தோரணையே. அங்க போய் அமரர்கள் ஆழ்ந்த சகலாவதாரங்களிலும் சகலதேஷ்டிரங்களிலும் அனுபவம் பண்ண முடியாது. நவநீத சௌரியம் ஒன்றிலே அனுசந்தித்த மதுரை கவிகள் போலே இனி மீண்டும் சுகமே இருக்க விரகுண்டு. நவநீத சௌரிய விற்த்தாந்தம் வெண்ணதிருவ விற்த்தாந்தத்துக்கு செல்லுங்கள். எத்திரம் பிறந்தவாறும் வளர்ந்தவாறும் குருவை ஆட்சியரோடு கோர்த்தரும் மிந்தருவார்கள் நிந்தரல் சூடுவார். அவர் கிருஷ்ணானுபவத்திலே ஈடுபட்டவரான ஈடுபாடு சொல்வது பிறரை திருத்த செய்தல். கிருஷ்ணாவதாரத்தில் நவநீத சௌரியம் விற்த்தாந்தத்தில் அனுபவித்த போது பொதுபோக்கு என்ன இதற்கு ஆர் அந்த ஆழங்கால் எத்திரம் பிறந்தவாரம் என்ற மோகத்தை உண்டாக்கும் இடம். ஆகையினால் கிருஷ்ணாவதாரத்தும் மாறல் நெஞ்சாலும் நினைக்கப் போகாது. நினைத்தா மோகித்து கெடுப்பர் 6 மாசம் கிருஷ்ணாவதாரத்துக்குள்ள. இத்தனை விஷயத்தையும் இதில் சொல்லி வீட்டுக்காரர் என்ன சொல்றார் அப்படின்னா, சம்சாரிகளையும் என்படி ஆக்க கடவேன் என்னார்.
இதுல ஒன்றும் தேவையில்லை. இரண்டு பாசுரத்துல பகவத் விஷயத்தில் கை வைத்தார்க்கு கண்ணுறக்கமில்லை என்றே உண்டோ கண்கள் துஞ்சுகிறேன் அப்படின்னு சொன்னார். இப்படி கிடத்தல் ஆவாதே உம்முடைய வாழி என்றோ கிருஷ்ணாவதாரம் நவநீர் சௌரிய விற்த்தாந்தத்தை அனுசந்தித்து ஈடுபடும் வருன்றோ நீ ஆறுகண்டு அத்தையே அனுசந்திக்க பார்த்தாலோ என்ன சொல்லாத விடங்களில் கரமேலேயாகிலும் போகலாம். இதில் இளையவென்றால் நினைக்கவும் போகாது. அதில் இழுவையில் கைவாங்கி இருக்கையே நன்று என்கிறார். செஞ்சட்டுவகாள் உயிர்காத்தாள் செய்மின் திருமாலிருஞ்சோலை பஞ்சக்கள்வன் மாமாயன் மாயக்கவியாய் வந்து என் நெஞ்சேரும் மொழி கொண்டு தானேயாகிறேன் என்பானே. உஷாரா இருங்கோ, ஊரு காப்பாத்தி வச்சுக்கோங்கோ. அந்த பெருமாளின் சௌரபியத்தை அனுபவிக்க வேண்டாம். சௌரபியம் அனுபவிச்சா உள்ள போயிடுறீங்க உங்களுக்கு. அந்த மாதிரி இவரும் எண்ணி வந்து ஈரச்சல் ஒன்னே போரும் அதுல இருக்க முடியுமா? துஞ்சாமுனிவரும் சம்சாரிகள் சப்தாதி விஷயங்களிலே உடர்ந்து இருக்குமா போலே ஆத்ம விஷயத்திலும் ஈஸ்வர விஷயத்திலும் உணர்த்தியை உடையவர்கள். அது துஞ்சாமுனிவர். தமோகுணாபூதரன் இருக்கையிலே சமிகாரிகள் இருப்பது சாத்விகர்கள். யானிஷா சர்வபூதானாம் தஸ்யாம் ஜாகிரத்து சஞ்சமி என்கிறபடியே இவர்கள் தங்களை சர்வேஸ்வரன் சிருஷ்டிக்கைக்கு உடலாக உண்டாக்கி இருக்கச் செய்தேயும் ஜன்மாந்தரத்தில் சுகிருதத்தாலே சம்சாரத்தில் விரக்தராய் முமுட்சுக்களாய் இருக்கிறபடியே கண்டு இவர்கள் இதுக்கு ஆளல்ல, இதுக்கு புறம்பே ஆள் தேடிக்கொள்ள வேண்டும் என்னும்படி இருந்தவர்களிலே அல்லாதவரும் சுகிருத்த தாரதமியத்தாலே அவர்கள் போரின்றிருக்கே கர்ம பாவனையும் பிரம்மா பாவனையும் இரண்டும் கூடியிலே பிரம்மார்கள் இருப்பது. எஞ்சா பிறவி ஒரு காலம் சுருங்க கடந்திருக்கே முடிவு காணவன்னார்படியாய் அனாதியாய் விலக ஜென்ம பரம்பரையால் உண்டான இடரை தவிர்த்துக் கொள்ளுகைக்காக துஞ்சா ஒருவரும் அல்லாதவரும் எஞ்சா பிறவி இடர் கடிவான் சுடர தொடர நின்றார். தன்சார்விலாதா ருத்ரம் சமாஷ்டிதா தேவாகா ருத்ரோ பிரம்மாணம் ஆஸ்ரிதா பிரம்மா மாமாஸ்ரிதோ ராஜன் நாகம் கஞ்சிதுபாஸ்ரிதா மமாஷ்டயோ ந கச்சித்து சர்வேஷாம் ஆஷ்டயோப்பியகம். எம்பெருமான் கண்டுகிறான் சொல்றார். ருத்ரன் தேவதைகள் எல்லாம் ருத்ரன் ஆசிரியித்தார், ருத்ரன் பிரம்மாவை ஆசிரியித்தான், பிரம்மா என்ன ஆசிரியித்தான். ஆனா நான் யாரையும் ஆசிரியிக்கவில்லை, எனக்கு மேம்பட்டவர் இல்லை. யோன கஷ்டித் சர்வேஷாம் ஆசிரயோப்பியகம் ஆகிய நானே எல்லாருக்கும் நானே ஆசிரியம் என்கிறபடியே பிரம்மஹார்கள் தம்தாம் துக்க நிவர்த்திக்குடலாக தன்னை ஆசிரியிக்கிற பாடி தான் வேறே ஒருவரை ஆசிரியனீயராக உடைய நன்றியே இருக்கும் அவன். வெண்ணை உழந்தும் மீறச் செல்லாகிற மாயம் ஆச்சரியம் இமையோர்த்தமக்கும் செவ்வே நெஞ்சால் நினைப்பதிதாம். சம்சாரிகள் சுத்திர விஷயங்களையும் கூட கொண்டிருக்க மாட்டாரே இருக்க நிரந்தர பகவத் அனுபவம் பண்ணுகிற செய்ததே சிதறால் செய்ய முடியாதது செய்தாராய் இருக்கிற நித்தியசூரிகளே அவர்களுக்கும் கூட அனுசந்திக்க போகாது இன்பாச்சரியம் என்றான். அவர்களுக்கு நினைக்க போகாதது என்னன்னா, பிரம்மார்களுக்கும் கூட துக்க நிவர்த்தியை பண்ணி கொடுக்கிறதா தான் ஆஷ்டித்தர்களால் தனக்கு வந்த இடர் பரிகரிக்க மாட்டாரே இருக்கிற இந்த ஆச்சரியம் சிதற்கு நிலமோ செவ்வே நெஞ்சால் நிரப்பறிந்தார். சிசுபாலார்களைப் போலே வேஷத்தை ஏறிட்டுக் கொண்டு சிலர் சொல்லிச் சொல்லி சொல்லில் சொல்லலாம் அல்லது இது குணமாம்படியே நேரே அனுசந்திப்போம் என்பதால் அது செய்யப்போகாது. துஞ்சா முனிவரும் அல்லாதவரும் எஞ்சா திருவிடர்களிவான் தொடரின் தன்சார்விலாதா தனிப்பெருமூர்த்தியுடைய வெண்ணையோடு என்னும் இரைச்சல் என்கிற மாயமானது இமையோர்த்தவக்கம் நெஞ்சால் நினைப்பதிதால் என்கிறார். அன்றைக்கே துஞ்சாமனரும் அல்லாதவரும் தொடர நிற்பதும் செய்து அவர்களை எஞ்சாத்துரி இடர் கடிவாருமாய் தன்னோடொப்பாரில்லாத சர்வேஸ்வரன் சர்வேஸ்வரனாய் இருந்துள்ளவன் வெண்ணையோடு ஏற்றொல்லா மாயம் இமையோர்த்தவக்கம் செவ்வேரென்றால் நினைப்பரிது என்கிறார். நேற்ற பாசுரத்துக்குள்ளே ஈடு பார்க்கல, ஒரு தரம் பார்த்துடலாம். அது என்ன சொல்றார் அப்படின்னா, பெருங்கிரியானையல்லால் அடியேன் நெஞ்சம் பேணுவதே என்னும் நின்கண்மேற்கு எதிர்ப்பனே என்றும் இவ்விஷயத்திலே இங்கனே கிடந்து அலமாவாரிலே இவ்விஷயத்தில் கைவைக்கிலும் உமக்கு ஆகவும் பிறர்க்காகவும் கிளேசம் தவிராதாகிறார் என்றது அல்லாதார் கண்டீரே புறம்புள்ள விஷயங்களிலே நெஞ்ச வைத்து அவத்தாரே உண்டது ஒருங்கிப்போது போக்குகிறபடி அப்படியே நீரும் நம் பக்கல் நின்றும் நெஞ்சை மாற்றி புறம்பே வைத்து பொறுபோக்க வல்லீரே என்ன ஓம் அதை செய்யலாயத்து இரே உன் பக்கல் கை வைத்திரே நாயகன். உன்னை கண்டால் அல்லது மீளாறுபடியான ஆசையை உடையவனுக்கு வேறொன்றை ஆறு இருக்கப் போவோம் என்கிறார். பின்னை அல்லாதார் அங்கனை செய்யும்படி என்னன்னா அவர்கள் முன்னையே அறியாமையாலே என்கிறார். எப்படியாவது போர் போக்கும் சுவாமி வரும் எனவே கத்திரீர் அப்படின்னா அது முடியாதே. மயர்வர் முதலும் இல்லை நீரே. இது இரண்டு வழி உற்பத்தமாவது, அனந்தரத்திலே நசிப்பது. இப்ப எப்படின்னா எதுவிதம் மீண்டே படுவதும் பட்டு எப்படின்னா மருந்தக்ஷணம் போயிடுது சில பதார்த்தங்கள், கொஞ்சம் இருந்து போது சில பதார்த்தங்கள். இரண்டு படி உற்பத்தமாவது அனந்தரத்திலே நசிப்பது, உற்பத்தமாய் சில நாளிலே சீக்கிரம் நசிப்பது, பின்னை நசிப்பது ஆயிருப்பது. சுருக்க போறது, இது லேட்டா போறது, அது மரணம். ஜாயன் ஜாயஸ்வா மிரியஸ்வா என்கிறபடியே உற்பத்தி க்ஷணமே விநாச க்ஷணமாங்கிருப்பன சிலபம் கல்பாந்தரங்களிலே உண்டாய் கல்பாந்தத்திலே விசரமாயிருப்பாது சிதறும் ஆகியிருப்பே இருப்பது. அவை எல்லாம் ஒருபடியாய் தோற்றுகிறதாயிற்று இவர்.
கண்டு கண்டு எல்கரல்லால் இப்படி இருக்கிற இதனுடைய அவஸ்தைகளை கண்டால் இடுக்கலாயிருக்கும். உன்பக்கத்திலே கை வைத்தார்க்கு விடப்போமோ என் குறை ஆகிறது. இகழுகை அவத்திலே விரக்தராகலாமாரே அவத்தின் தோஷ தரிசனம் பண்ணினவாறே. எழுவதும் வேண்டே படுவரும் கட்டு என்றே உதிப்பது அஸ்தமிப்பதாய் இப்படி அநேக நாள் கடியக் காணான் என்றாலும் ஈடு படும் இத்தனை போக்கி நாள் சென்றது என் நாக்கை வாங்கும்படியாயோ முன்படி இருப்பது இப்போது எல்குகையாவது இறங்குகை இவை சதோஷமாஞ்சிருக்கையாலே விடலாம். விரத்தன விஷயமானதிலே பாவபந்தம் உண்டானால் விடப்போமோ? நினைந்து நைந்து உள்கரைந்து உருக வேண்டும். ஆழ்வார் சொல்றேன். வேறொன்றிலே நெஞ்சுமைக்கைக்கு கடவர்ந்துக்கே இருந்துள்ள நித்திய சூரியர்களுடைய திருடானது நித்யாஞ்சலிவிடாக என்கிறபடியே தொழுவது. நம புரஸ்தாரத பிருஷ்டதஸ்தே நமோஸ்துதே என்கிறபடியே முன்னே வருவது பின்னே வருவதாய் தலமாந்து இப்படி செய்த போருகையாலே இருவே யாத்திரையாம்படி பழையனான சர்வேஸ்வரனை கண்ணாரக் கண்டு ராத்திரை சோகாவிகலிசிதைகி சம்ஸ்பிருஷேயம் என்கிறபடியே தான் வேடம் என்னும் மாஷையை கண்டால் அது கடியாதபடியாயிருக்கிறவர்களுக்கும் காண வேணும் என்று காதல் கண்டவாறே தீருமே. மேல் வருவது விஷயாதீனமான காதலிலே புத்தார்க்கும் காதல் முருடு கொழுந்தினார்க்கும் உண்டோ கண்கள் துஞ்சுதலே. சத்தந்தரான பெருமாள் உறங்கினார் என்று கேட்கும் மித்தனை போக்கி அவரை அனுசரித்து போன இளைய பெருமாளுக்கு கண்டுறங்கித்தில்லே. பகவத் விஷயத்திலே கை வைத்தார். இதுக்கு முன் கண்டுறங்கினார் உண்டோ என்று கேட்டிருவார் உண்டோ? கைங்கரியம் பண்றவாளுக்கு தூக்கமில்லை என்றார். எக்ஸாம்பிள் இளைய பெருமாள் 14 வருஷம் தூங்கவே இல்லை விட அவன கைங்கரியத்தை ஈடுபட்டு. ஆகையினாலே கைங்கரியத்தை ஈடுபட்டவர்களுக்கு உண்டோ கண்கள் துஞ்சுதலே என்கிறார். புஸ்தகமாரம்பம் யதிசேகரமத்தியமாம் லக்ஷ்மி வல்லபரிகந்தாம் வந்தே குருபரம்பராம்.